Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையை நிலைகுலைய வைக்கவுள்ள அமெரிக்கா பல தொழிற்சாலையில் மூடப்படும் ஆபத்து. இலங்கை விஜயம் குறித்து இந்திய பிரதமர் வெளியிட்டுள்ள தகவல். விசேட தொடருந்து சேவையை இயக்க திட்டம். இருதரப்பு தகராறில் பலியான மூவர் போலீசாரிடம் சிக்கிய சந்தேக நபர். கண்டியில் கடும் மழை வெள்ளத்தில் அடித்து சென்ற வாகனங்கள். இன்று மீண்டும் நீதிமன்றத்தில் ஆஜராகும் தேசபந்து தென்னகோன். மோடியின் இலங்கை வருகையால் முக்கிய வீதிகளுக்கு போட்டு வாகன சாரதிகளுக்கு வெளியான அறிவித்தல். மாலை நேரங்களில் இடியுடன் கூடிய மழை. புத்தாண்டை முன்னிட்டு விசேட பேருந்து சேவைகள். தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் அனைத்து பொருட்களுக்கும் 44% வரி விதிக்க அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தீர்மானித்துள்ளார். அவர் எடுத்த முடிவால் நாட்டின் பொருளாதாரம் பாதிக்கப்படும் என்று பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதாரம் மற்றும் புள்ளியியல் துறையின் பேராசிரியர் வசந்த அதுகோரல தெரிவித்துள்ளார். இந்த முடிவு சில தொழிற்சாலைகளை மூடுவதற்கும் வழிவகுக்கும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். உலகெங்கிலும் உள்ள 25 நாடுகள் மீது நாளைய தினம் முதல் வரிகளை விதிக்க உள்ளதாக டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அமெரிக்காவிற்கு இறக்குமதி செய்யப்படும் அனைத்து பொருட்களுக்கும் 10% குறைந்தபட்ச வரியை ட்ரம்ப் அறிவித்தார். 2024ஆம் ஆண்டில் அமெரிக்கா இலங்கையிலிருந்து 3 பில்லியன் டாலர்களுக்கு மேல் இறக்குமதி செய்தது. இந்த புதிய வரிகள் விதிக்கப்படுவது இலங்கை பொருளாதாரத்துக்கு கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும். இந்நிலையில் மாற்று சந்தையை தேடுவதன் மூலம் அமெரிக்காவின் வரி நெருக்கடியை சமாளித்துக் கொள்ள வாய்ப்பாக அமையும். இலங்கையிலிருந்து அதிகளவான ஆடைகள் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நாளை முதல் 6ஆம் தேதி வரை இலங்கைக்கான விஜயத்தில் ஈடுபடவுள்ளார். இந்த நிலையில் பிரதமர் நரேந்திர மோடியும் இந்த வருகை குறித்து தனது சமூக ஊடக கணக்கில் ஒரு பதிவை வெளியிட்டார். அவரது பதிவில், எனது இலங்கை பயணம் 4ஆம் தேதி முதல் 6ஆம் தேதி வரை நடைபெறும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றிகரமான இந்திய பயணத்தை தொடர்ந்து இந்த பயணம் நடைபெறுகிறது.
பன்முகத்தன்மை கொண்ட இந்தியா இலங்கை நட்பை நாங்கள் மதிப்பாய்வு செய்வோம். மேலும் ஒத்துழைப்பின் புதிய வழிகளை பற்றி விவாதிப்போம். அங்கு நடைபெறும் பல்வேறு சந்திப்புகளை நான் எதிர்பார்க்கின்றேன் என பதிவிட்டுள்ளார். இலங்கை வரும் இந்திய பிரதமர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பிரதமர் ஹரணி அமரசூரியவுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தையில் ஈடுபடவுள்ளார். இதன்போது புதிய ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்படவுள்ளன. இதேவேளை இந்திய அரசின் நிதியுதவியின் கீழ் மேற்கொள்ளப்பட்ட செயற்திட்டங்களை மக்களிடம் கையளிக்கும் நிகழ்விலும் இந்திய பிரதமர் கலந்து கொள்ள உள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் 11ஆம் தேதி முதல் விசேட தொடருந்து சேவையை இயக்க தொடருந்து திணைக்களம் திட்டமிட்டுள்ளது. இந்த விசேட தொடருந்து சேவை 2 கட்டங்களாக இயக்கப்படும் என்று திணைக்களம் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் தமிழ் சிங்கள புத்தாண்டிற்காக தங்களது சொந்த ஊர்களுக்கு செல்லும் பயணிகளின் வசதியை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி 11, 12 மற்றும் 13ஆம் தேதிகளில் கொழும்பிலிருந்து பதுளை, அனுராதபுரம், காலி மற்றும் பெலியத்த, கண்டி ஆகிய பகுதிகளுக்கு விசேட தொடருந்துகளை இயக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் புத்தாண்டு நிறைவடைந்து கொழும்பு திரும்பும் மக்களுக்காக எதிர்வரும் 18, 19 மற்றும் 20ஆம் தேதிகளில் விசேட தொடருந்து சேவைகள் இயக்கப்படும் என்றும் தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் புத்தாண்டுக்காக சொந்த ஊர்களுக்கு செல்லும் மக்களுக்காக இலங்கை போக்குவரத்து சபை 9ஆம் தேதி முதல் மேலதிக 500 பேருந்துகளை இயக்க திட்டமிட்டுள்ளது. அம்பலாந்தோட்டையில் நடந்த 3 கொலைகளுடன் தொடர்புடையதாக தேடப்பட்டு வந்த சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பாக அம்பலாந்தோட்டை போலீசார் முன்னெடுத்த விசாரணைகளின் போது பியகம போலீஸ் பிரிவில் நேற்று மாலை அம்பலாந்தோட்டை போலீசாரால் ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக அம்பலாந்தோட்டை போலீசார் தெரிவித்தனர். எலேகுட மேற்கு பகுதியில் கடந்த பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட தகராறில் கூரிய ஆயுதங்களால் தாக்கப்பட்டதில் 3 பேர் படுகாயமடைந்தனர். இதனைத் தொடர்ந்து அம்பலாந்தோட்டை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மூவரும் உயிரிழந்தனர். அதன்படி கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் அம்பலாந்தோட்டை மாமடல்ல பகுதியைச் சேர்ந்த 42 வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. அம்பலாந்தோட்டை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். கண்டியில் கடும் மழை காரணமாக மகியாவ குகையினுள் பெரும் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. நேற்றிரவு ஏற்பட்ட காலநிலை மாற்றத்தால் பெய்த கனமழையின் போது இந்த வெள்ளம் ஏற்பட்டிருந்தது. இதன்போது வாகனங்கள் மழை நீரில் அடித்து செல்லும் நிலையில் அந்த பகுதியில் பயணித்தவர்கள் பெரும் சிக்கலுக்கு உள்ளாகியிருந்தனர். முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் இன்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படவுள்ளார். தேசபந்து தென்னகோன் கடந்த 20ஆம் தேதி மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் மார்ச் 20ஆம் தேதி முதல் இன்று வரை காவலில் வைக்க உத்தரவிடப்பட்டிருந்தது. 2023 டிசம்பர் 31ஆம் தேதி மாத்தறை வெலிகமவில் உள்ள ஒரு ஹோட்டல் முன்னடந்த துப்பாக்கிச் சூடு சம்பவத்தில் கொலை செய்ய சதி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டு அவர் உட்பட 8 பேரை கைது செய்ய பிப்ரவரி 27ஆம் தேதி நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்நிலையில் பிடியாணை நிறைவேற்றுவதை தடுக்க இடைக்கால தடை விதிக்க கோரி தேசபந்து தென்னகோன் தாக்கல் செய்த ரிட் மனு மேல்முறையீட்டு நீதிமன்றத்தால் தள்ளுபடி செய்யப்பட்டது. இந்த சூழ்நிலையில் தேசபந்து தென்னகோனை தேடி குற்றப்புலனாய்வு அதிகாரிகள் அவரது வீடு உட்பட பல இடங்களில் சோதனை நடத்திய போதும் அவரை கைது செய்ய முடியாத நிலை ஏற்பட்டது. இதன் பின்னர் குற்றப்புலனாய்வு துறை அதிகாரிகள் குழு மாத்தறை நீதவான் நீதிமன்றத்துக்கு சொத்துக்களை முடக்குவதற்கான உத்தரவை பெற வந்தபோது மார்ச் 19ஆம் தேதி தேசபந்து தென்னகோன் நீதிமன்றத்தில் சரணடைந்தார். இந்திய பிரதமர் மோடியின் வருகையை முன்னிட்டு எதிர்வரும் 4ஆம் தேதி மாலை 6 மணி முதல் இரவு 10 மணி வரை சில வீதிகள் அவ்வப்போது மூடப்படும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். அதன்படி கட்டுநாயக்க அதிவேக நெடுஞ்சாலை மற்றும் பேஸ்லைன் வீதி அவ்வப்போது மூடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் காலிமுகத்திடல், சுதந்திர சதுக்கம் மற்றும் பத்தரமுல்லை அபேகம அதை சுற்றியுள்ள வீதிகள் எதிர்வரும் 5ஆம் தேதி அவ்வப்போது மூடப்படும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். தென்கிழக்கு மற்றும் வடமாகாணங்களில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் நாட்டின் ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவு நேரங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வானிலை முன்னறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சப்ரகமுவ, தென், மத்திய, வடமேல், ஊவா மற்றும் வடமத்திய மாகாணங்களின் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிக அளவான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் குருநாகல் மாவட்டங்களிலும் சில இடங்களில் பனிமூட்டமான நிலை காணப்படும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று வீசக்கூடுவதுடன் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய அபாயங்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. புத்தாண்டை முன்னிட்டு பிரயாணங்களை மேற்கொள்ளும் பொதுமக்களின் வசதி கருதி எதிர்வரும் 10ஆம் தேதி முதல் விசேட பேருந்து சேவைகள் முன்னெடுக்கப்படும் என இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. கொழும்பில் உள்ள பிரதான பேருந்து நிலையங்களில் இருந்தும் ஏனைய பகுதிகளில் இருந்தும் இந்த விசேட பேருந்து சேவைகளை முன்னெடுப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபையின் பிரதி பொது முகாமையாளர் PHRD Chandrasiri தெரிவித்துள்ளார். இந்த பேருந்து சேவைகள் எதிர்வரும் 21ஆம் தேதி வரை முன்னெடுக்கப்படும் எனவும் குறித்த காலப்பகுதியில் கொழும்பு பிரதான பேருந்து நிலையத்தில் இருந்து மேலதிகமாக 500 பேருந்துகள் சேவையில் ஈடுபடுத்தப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.